அடுத்தது சீவக சிந்தாமணி, ஐம்பெரும் காப்பியங்கள்ல மூன்றாவது பெரும் காப்பியம். இது வந்துட்டு மனநூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா முதல் விருத்தாப்பாவால் எழுதப்பட்ட நூல், நூல் காப்பியம்னு சொல்லலாம். முதல் விருத்தப்பாவால் எழுதப்பட்ட காப்பியம். 13 இளம்பகங்களை இது கொண்டிருக்கும். அதிலிருந்து உட்பிரிவு என்னன்னு தெரியுது. இதுல உட்பிரிவு வந்துட்டு இளம்பகம் எனப்படும். அதுல காண்டங்கள், காதைகள் அப்படின்னு வரும். இதுல மட்டும் இளம்பகம்னு வரும். இதை எழுதுனது யாருன்னா திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர் இவர் வந்துட்டு ஒரு சமண முனிவர் ஆவார். கிபி 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர். நரிவிருத்தம், இன்னும் இதுக்கு முன்னாடியே சீவக சிந்தாமணி எழுதுறதுக்கு முன்னாடியே நரிவிருத்தம்னு ஒரு நூலையும் எழுதியிருப்பாரு. இப்போ நம்ம பாடப்பகுதியில் வந்துட்டு ஏமாங்காத நாட்டு வளம் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த நாட்டை பற்றி இந்த மாதிரி வாரி வழங்கும் வள்ளல், மனம் கமழும் கழனி, தலைவணங்கி விளைந்த நெற்பயிர் எல்லாம் ஆயிரம் ஆயிரமாய், நாடுகள் சூழ்ந்த ஏமாங்காதம், இந்த மாதிரி அந்த நாட்டை பற்றி பெருமையாக சொல்லியிருப்பாங்க. சீவக சிந்தாமணியில் இருக்க 13 இளம்பகங்களும் இங்கே ஆர்டராக இருக்கு. முதல் இளம்பகம் நாமக்கல் இளம்பகம், கடைசி இளம்பகம் முக்தி இளம்பகம். இது அப்படியே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை ஆர்டர் வைஸாக கூட கேட்கலாம். புக்கில் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு எப்படி வேணாலும் நம்மளை டெஸ்ட் பண்ணி கொஷின் கேட்பாங்கங்க. நம்ம கொஞ்சம் ரெடி ஆகிக்கணும். அடுத்தது ஐஞ்சிறுங்காப்பியங்கள். யசோதர காவியம். யசோதர காவியம் வந்துட்டு வடமொழியில இருந்துட்டு தமிழ் மொழியில எழுதப்பட்ட ஒரு காப்பியமாகும். இதுக்கு வந்துட்டு ஆசிரியர் பேர் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஆனால் அவர் வந்துட்டு ஒரு சமண முனிவர், சமண சமயத்தை சேர்ந்தவர் மட்டும் நல்லா தெரியுது. இந்த கதை வந்துட்டு எதை பத்துதுன்னா யசோதன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறும். இதுல வந்து 5 சருக்கங்கள் இருக்கு. பாடல்கள் எண்ணிக்கை வந்துட்டு 320 330, அதில் 320 330 ஒரு டார்கெட்டாக வச்சுக்க வேண்டியதுதான். நமக்கு சேர்க்கும் பாடல்ல சில வரிகள் கொடுத்துருக்காங்க. ஆக்குவது யாதெனில், போக்குவது யாதெனில், நோக்குவது எதெனில், காக்குவது எதெனில்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை ஏதெனில் ஏதெனில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இந்த கொடுத்தாங்கன்னா எந்த நூல்னு கேட்பாங்க. நம்ம ஈஸியாக யசோதர காவியம் அப்படின்னு ஈஸியாக சொல்ல முடியும். அடுத்தது நீலகேசி. நீலகேசிக்கு இன்னொரு பேர் வந்துட்டு தருக்க நூல். இது வந்துட்டு சமண சமயத்தை சேர்ந்த ஒரு நூல். இதுக்கு வந்துட்டு ஆசிரியர் பேர் வந்து என்னன்னு நமக்கு தெரியல. இதுல வந்துட்டு 10 சருக்கங்கள். இது இல்லாம கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்து பிளஸ் 10 சருக்கங்களை உடையது. இந்த பாடல்ல இருக்கிறதையும் நமக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். அப்படியே பாட்டை மட்டும் கொடுத்துருக்கோம். இதே அப்படியே ஒரு ஓவர் வியூ பார்த்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பொருள் படிச்சு வச்சிட்டிங்கன்னா நமக்கு போய் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இதனால நம்ம அந்த அந்த டாபிக் கீழே இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அதுதான் நம்ம கொடுத்துருக்கோம். Thank you.